It's about சினிமாவில் இந்த படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cooku With Comali season 5ஓட இந்த வாரத்தோட மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா Priyankaக்கும் Pugazhக்கும் வந்து இடையில ஒரு கிளாஷ் இருந்துகிட்டே இருக்குது. வாரம் வாரம் ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுக்கிறது. அதே மாதிரி ஒரு வாரம்லாம் வந்து செமையாக வந்து ஒரு உண்மையாகவே சண்டை போடுற மாதிரி கோவம்லாம் வந்து பட்டதை வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த ஒரு சண்டை இப்போ வரையும் வந்து நீடிச்சுட்டு தான் இருக்குது ரெண்டு பேருக்குள்ளே. அந்த ஷோக்காக பண்ணுறாங்களா இல்லை என்ன அப்படிங்கிறது, ஷோக்காக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அந்த ஒரு சண்டை இருக்குல்ல, அதை வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புகழ் வந்து பேசுகிறாப்புல போல். ஸோ இந்த மாதிரி ஒரு டாஸ்க் நடக்கும்போது இடையில வந்து நம்ம Priyanka வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ நடுவில் வந்து Pugazhும் வந்து பார்த்திங்கன்னா பொருள் எடுக்கிறதுக்காக வந்து வராரு போல். ஸோ அப்போ Priyanka அங்கே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு Priyankaக்கு ஆப்போசிட்டாக வந்து திரும்பி அந்த இடத்துல வந்து அவர் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு. Priyanka, நான் இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ரொம்ப நாளாக வந்து நான் சொல்லணும்னு வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். பட் எப்போல்லாம் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்ல ட்ரை பண்ணுறோம் அப்போல்லாம் நடுவில் ராமர் வந்துட்டு அது எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ வந்து சொல்லிடுறாரு. அது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. சரி என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அப்படி ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து Priyanka அந்த இடத்துல இருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தனியாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு புகழ். அவர் தனியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எதுக்குடா இந்த சண்டை சச்சரவு இதெல்லாமே இல்லாமல் நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து நிறைய டைம் உங்கள்கிட்ட பேசலான்னு ட்ரை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம அக்ஷய் கமல் தான் வந்து இந்த டைம் அவருக்கு வந்து பேரிங் போல் பேர் வந்த உடனே வந்து ஏய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க, தனியாக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா புகழ் இருந்துட்டு அப்போ நான் இவ்வளோ நேரம் பேசினதை Priyanka கேட்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் அக்ஷய் கமல் வந்து பயங்கரமாக சிரிச்சுட்டே வந்து அடப்பாவி இவ்வளோ நேரம் Priyanka கிட்டே நீ பேசிக்கிட்டு இருந்தா அவங்க எப்பயோ வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஷாக் கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் வேறு என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss and Cooku with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.